இன்றைக்கி நம்ம சமையலில் சுண்டைக்காய் புளிக்குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள்: சுண்டைக்காய் இந்த மாதிரி தட்டி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு சின்ன எலுமிச்சம்பழ சைஸ் புளி ஊற வச்சுக்கோங்க. வறுத்து அரைக்க வேண்டிய பொருள் பார்த்துடலாங்க. சின்ன வெங்காயம் ஒரு பதினஞ்சு பல்லுங்க, பூண்டு, தக்காளி ஒரு அஞ்சு வரமிளகாய், உங்களுக்கு காரத்துக்கேற்ப கூட குறைய சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் உளுந்த பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் மிளகு, இரண்டு ஸ்பூன் வரமல்லிங்க. இதெல்லாம் வறுத்து அரைக்கணுங்க. தாளிக்கிறதுக்கு தேவையான பொருள்: சின்ன வெங்காயம், பூண்டு, கடுகு, உளுந்து, சீரகம், வெந்தயம், கருவேப்பிலை. அடுப்பில் ஒரு கடாயை வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கடலைப்பருப்பு, உளுந்தப்பருப்பு, வெந்தயம், மிளகு, சீரகம் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இது நல்லா மணம் வருங்க, அந்த அளவுக்கு வறுத்துக்கோங்க. இந்த மாதிரி வறுத்து அரைச்சி குழம்பு வைக்கும்போது குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நல்லா வறு வறுத்தாச்சுங்க. இப்போ இதில் கொத்தமல்லி சேர்த்துக்கலாங்க, வரமிளகாய் சேர்த்துக்கலாங்க. திரும்பவும் நல்லா வறுத்து விடுங்க. இது நல்லா வணங்கிடுச்சுங்க. இதை ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாங்க. அதே கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் பூண்டும் சேர்த்து வணக்கிக்கலாங்க. வெங்காயம் பூண்டு நல்லா வணங்கணுங்க.
வெங்காயம் பூண்டு நல்லா வணங்கிடுச்சுங்க. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாங்க. தக்காளி நல்லா வதக்கி விடுங்க. தக்காளியும் வணங்கிடுச்சுங்க. இப்போ வறுத்து வச்சுருந்த சீரக மிளகு கூட இதையும் சேர்த்து ஆற வச்சு மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாங்க. அதே கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. தட்டி வச்சுருக்க சுண்டைக்காயை இதில் சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி எண்ணெயில் வறுத்து எடுக்கிறதுனால சுண்டைக்காயில் இருக்க கசப்புத்தன்மை நமக்கு தெரியாதுங்க. அது நல்லா இருக்குங்க. குழம்புல கசப்புத்தன்மை கம்மியாக இருக்குங்க. அதுக்காக தான் இந்த மாதிரி எண்ணெயில் வணக்கி சேர்க்குறதுங்க. நீங்கள் கடையில் விற்கிற வத்தல் வாங்கி செஞ்சாலும் இந்த மாதிரி லைட்டாக எண்ணெயில் வறுத்து எடுத்து குழம்பு செய்யும்போது குழம்பு நல்லா ருசியாகவும் இருக்கும், கசப்புத்தன்மை கம்மியாக இருக்குங்க. குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த சுண்டைக்காயில் ரொம்ப சத்து இருக்குங்க. வாரத்துக்கு ஒரு முறை செஞ்சுக்கோங்க, ரொம்ப நல்லதுங்க. மணத்தக்காளி குழம்பும் இதே மாதிரி தாங்க. இதே மாதிரி வறுத்தெடுத்து செய்யணுங்க. இப்போ சுண்டைக்காய் நல்லா வறுபட்டுருச்சுங்க. இதையே வேறு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாங்க. இப்போ வறுத்து எடுத்ததெல்லாம் ஆறிடுச்சுங்க. ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துடலாங்க. இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. நல்லெண்ணெய் ஒரு மூணு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. புளிக்குழம்புக்கு நல்லெண்ணெய் சேர்த்துனிங்கன்னா குழம்பு நல்லா மணமாக இருக்குங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு, உளுந்து, கருவேப்பிலை, வெங்காயம், பூண்டு எல்லாம் சேர்த்துடலாங்க. தாளிக்கிறதுக்கு எடுத்து வச்சுருந்ததெல்லாம் சேர்த்து வணக்கி விடுங்க. இப்போ புளி கரைச்சி வச்சது சேர்த்துடலாங்க. குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. புளித்தண்ணி நல்லா கொதித்து வந்த பாடு நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துக்கலாங்க. புளித்தண்ணி நல்லா கொதித்து வந்துச்சுங்க. இப்போ அரைச்சி வச்சுருந்த மசாலாவை சேர்த்துக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுருங்க.
குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இந்த குழம்பு நல்லா கெட்டியாக இருந்தால் தான் நல்லாயிருக்குங்க. அதனால் ரொம்ப தண்ணி சேர்த்த வேண்டாங்க. குழம்பு நல்லா கொதித்து வரட்டுங்க. ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. ஒரு பத்து நிமிஷம் போல் ஆயிருக்கு. குழம்பு நல்லா கொதித்து வந்திருக்கு. இப்போ சுண்டைக்காயை சேர்த்துடலாம். இன்னும் குழம்பு கொஞ்சம் கெட்டி ஆகணுங்க. திரும்பவும் மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் போல் கொதிக்க வைக்கலாம். குழம்பு நல்லா சுண்டி வந்துருச்சுங்க. எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த அளவுக்கு வரும்போது நம்ம கொத்தமல்லி தழை தூவி குழம்ப இறக்கிடலாங்க. நம்ம சுண்டைக்காய் புளிக்குழம்பு தயாராகிடுச்சிங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூங்க.